Radhe Krishna. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் நம்ம Suma krish சேனல்ல புதிய வீடியோல சந்திக்கிறோம். அதுவும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒரு திவ்ய தேசத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆகிருச்சு நம்ம திவ்ய தேசத்தை பத்தி சொல்லி. தொண்ணூறு திவ்ய தேசங்கள் வரைக்கும் நம்ம Suma krish சேனல்ல பதிவிட்டிருக்கோம். தொண்ணூறு திவ்ய தேசங்கள் பத்தி பார்க்காதவங்களும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆக இந்த வீடியோல தொண்ணூற்றி ஓராவது திவ்ய தேசமான திருமாலிருஞ்சோலை அழகர் கோவில் கள்ளழகரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த நேரத்துல ஏன் கள்ளழகரை பற்றி சொல்றோம் அப்படின்னு உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, சித்திரை திருவிழா ரொம்பவே ஃபேமஸா நடக்க போகுது. அதாவது நம்ம அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய வைபவம். இந்த நேரத்திலேயாவது நம்ம கள்ளழகருடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கான முயற்சி தான் இந்த வீடியோ பதிவு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து கேளுங்க. மதுரை மாவட்டத்தில் தான் கள்ளழகர் திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. இந்த கோவிலுடைய புராண பெயர் தான் திருமாலிருஞ்சோலை. இப்போது அழகர் கோவில்னு தான் சொல்வாங்க. இங்க இருக்கக்கூடிய மூலவர் பெயர் பரமசுவாமி. தாயார் ஸ்ரீதேவி பூதேவி தாயார். உற்சவர் தான் இங்க விசேஷமானவர். அவருடைய பெயர் தான் சுந்தரராஜ பெருமாள். ரிஷபாத்ரி நாதர்னு அழைக்கப்படுறாங்க. தாயார் கல்யாண சுந்தரவல்லியா இருக்கிறாங்க. சந்தன மரமும் ஜோதி விருட்சமும் தல விருட்சமா இருக்கு. தீர்த்தம் நூபுர கங்கையாக இருக்கின்றது. பெரியாழ்வார், ஆண்டாள், நம்மாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகிய ஆழ்வார்களால் நூற்றி இருபத்தி மூன்று பாசுரங்களால் இந்த ஆலயம் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கு. ஆண்டாளுக்கு ரொம்ப இஷ்டமான பெருமாள் இவருன்னு சொல்லலாம். திருவரங்கநாதனை தான் கல்யாணம் செஞ்சுக்கணும்னு அக்கார அடிசல் சாத்துவேன்னு கள்ளழகர் கிட்டதான் ஆண்டாள் வேண்டுதல் வச்சாங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றியது நம்முடைய ராமானுஜர். இங்கு பெருமாள் பஞ்சாயுதம் தாங்கியிருக்கின்றார். அதாவது சங்கு, சக்கரம், கதை, வில், வாள் தாங்கிய நிலையில் நின்ற திருக்கோலத்துலதான் காட்சி தராங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஸ்ரீரங்கம் முதலிடத்தை பிடிக்கும்போது காஞ்சிபுரம் இரண்டாவது இடத்தை பிடிக்கின்றது. அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடியது நம்முடைய அழகர் கோவில் தான். ஆமா, நம்ம கண்ணனுக்கு கள்ளழகர் அப்படிங்கிற பேர் ஏன் வந்திருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கணும்ல, அதையுமே தெரிஞ்சுப்போம். இந்த அழகர் கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாள் சுந்தரராஜ பெருமாள். அவருடைய பேருக்கு ஏற்றபடி அழகாத்தான் இருப்பாங்க. தலபுராணப்படி தர்ம தேவனுக்கு காட்சி தரதான் பெருமாள் அழகர் மலைக்கு வந்திருக்கின்றார். பெருமாள் இங்கு வந்ததால் வைகுண்டத்தில் பெருமாளை காணாமல் மகாலட்சுமி தேவி பெருமாளை தேடி இங்கு வந்து விட்டாராம். மகாவிஷ்ணுவை விட லட்சுமி தாயார் இன்னும் அழகாக இருக்கின்றாராம். அதனால் தர்மதேவன் மகாலட்சுமியும் பெருமாளுக்கு அருகில் இங்கேயே தங்க வேண்டும் என்று அடம் பிடித்து கொண்டாராம். அதன்படியே மகாலட்சுமி தேவி பெருமாளை கைப்பிடித்து அவருக்கு அருகிலேயே கல்யாண சுந்தரவல்லி என்ற திருநாமத்துடன் இங்கு அருள்பாலிக்கின்றார். இப்படி லக்ஷ்மி தாயாரும் விஷ்ணு பகவானும் திருமண கோலத்தில் காட்சி தரது அனைவருடைய மனதையும் திருடி கொண்டதாம். மக்கள் மனதை இப்படி கொள்ளை கொண்ட அழகன் என்பதால் இங்குள்ள பெருமாளுக்கு கள்ளழகர் என்ற பெயரும் வந்திருக்கின்றது. நம்முடைய நம்மாழ்வார் இந்த பெருமாளை என்ன தெரியுமா சொல்வாங்களா? வஞ்ச கள்வன் மாமாயன் அப்படின்னு. கண்ணன் வெண்ணை திருடி கள்வனாக இருப்பது போன்று இங்கு அழகர் கோவிலில் கண்ணன் கள்ளழகராக இருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தி அபரஞ்சியால செய்யப்பட்டவர். அப்படின்னா சுத்த தங்கத்தால செய்யப்பட்ட பெருமாள். தேவலோகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆபரணங்கள்ல இருந்து தயாரிக்கப்பட்ட பெருமாள். நம்ம பாரதத்திலேயே இந்த கோவில்லையும் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோவில்லையும் மட்டும்தான் இப்படி தங்கத்தால செஞ்ச, அதாவது அபரஞ்சியால செய்யப்பட்ட உற்சவ மூர்த்திகள் இருக்கிறாங்க. இந்த உற்சவ மூர்த்திய புராணத்துல ரிஷபாதீசர்னே புகழ்றாங்க. இங்க மூலவரை விட உற்சவருக்குத்தான் பெரும் புகழ் இருக்கின்றது. திருப்புகழ், சிலப்பதிகார, சங்க பாடல்கள்னு பல நூல்கள்லையும் இந்த அழகர் மலையை பற்றி கள்ளழகர் பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பாண்டிய மன்னர்கள் பலர் இந்த கோவிலுக்கு திருப்பணிகளை செஞ்சிருக்காங்க. மதுரையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கூடல் அழகர் என்ற பெயர் இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய கள்ளழகருக்கு இன்னும் பல பெயர்கள் இருக்கின்றது. குழலழகர், வாயழகர், கொப்பூழில் எழுகமல பூவழகர்னு ஆண்டாளுமே சொல்லியிருக்காங்க. அச்சோ ஓர் அழகியவான்னு திருமங்கை ஆழ்வாரும் மங்களாசாசனம் செஞ்சிருக்காரு. யமதர்மராஜன் ரிஷபரூபத்தில், அதாவது காளை உருவில் வந்து இங்கு பெருமாளை நோக்கி தவம் ஏற்றியிருக்கின்றார். பெருமாள் இங்கு சுந்தரராஜ பெருமாளாக காட்சி தந்திருக்கின்றார். அந்த கோலத்திலே இங்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டியிருக்கின்றார். அப்படியே பகவானும் எழுந்தருளியிருக்கின்றார். உடனே தர்மதேவன் விஸ்வகர்மாவை அழைத்து விமானம், கோபுரம், கோட்டை கொத்தளத்துடன் பெருமாளுக்கு கோவிலையும் கட்டியிருக்கின்றார். அப்படியே சந்திரனை போன்ற அழகு வாய்ந்த சோமசந்திர விமானத்துடன் விஸ்வகர்மா கோவிலையும் உருவாக்கி இருக்கின்றார் என்று தல வரலாறு சொல்கின்றது. இனி இந்த கோவில்ல நூபுர கங்கை அப்படிங்கிற ஒரு தீர்த்தம் இருக்கு. இதுதான் மிகவும் பிரசித்தி பெற்றது. பகவான் மகாவிஷ்ணு திரிவிக்ரம அவதாரமா வாமனமூர்த்தி அவதாரம் எடுக்கும்போது ஒரு பாதத்தால உலகத்தை அளந்து விட்டார், மறு பாதத்தால் விண்ணுலகத்தை அளக்கின்றார். அப்போது பிரம்மதேவருடைய சத்தியலோகம் வரை பகவானுடைய பாதங்கள் சென்றது. அப்போது பிரம்மதேவர் தன்னுடைய கமண்டல நீரால் பகவானுடைய பாதங்களுக்கு அபிஷேகம் செய்தார். அந்த கமண்டல நீர் பகவானுடைய காலில் இருந்த பொன் சிலம்பில் பட்டு தெறித்து அழகர் மலைக்கு அருகில் விழுந்திருக்கின்றது. இதுவே இங்கு சிலம்பாறாக பெருகி ஓடியது. இதுவே இன்றும் வற்றாத ஜீவ நதியாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதுதான் இன்று வரை பெருமாளுடைய திருமஞ்சனத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. வேறு ஏதாவது தீர்த்தம் பயன்படுத்தினால் இங்கிருக்கக்கூடிய பெருமாள் சிலை கருத்து விடுகின்றதாம். அதனால் இந்த நூபுர கங்கை தீர்த்தம் மட்டும்தான் பெருமாளுடைய திருமஞ்சனத்துக்கு பயன்படுத்தப்படுது. இந்த நூபுர கங்கையில் நீராடினால் ஒருவருடைய பாவங்கள் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஐப்பசி மாதத்தின் வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி நாளில் நீராடக்கூடியவர்கள் விஷ்ணு பகவானை அடைந்து விடுவார்கள், அதாவது மோட்சத்தை அடைந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. இனி அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய வைபவத்தை ரொம்பவே விசேஷமா சொல்வாங்க. இதுக்கு பின்னாடி பல பல காரணங்களை சொல்லலாம். இதை பங்குனி மாத இறுதியில மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில்ல திருக்கொடியேற்றத்தோட திருவிழா ஆரம்பிச்சிருக்கு. சித்ரா பௌர்ணமி என்று இந்த திருவிழா முடிவடைய போகின்றது. மதுரை மீனாட்சி அம்மனின் உற்சவம் கள்ளழக பெருமாளோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. இதுக்கு பின்னாடி பல விஷயங்களை சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் சைவ வைணவ ஒற்றுமை எடுத்துக்காட்டும் விதமாக இந்த விழாக்கள் நடத்தப்படுகின்றது. திருமாலிருஞ்சோலைன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துலதான் சுதபா அப்படிங்கிற முனிவர் தவம் இயற்றியிருக்கின்றார். ஒரு நாள் அவர் நீராடிக்கிட்டு இருக்கிற வேளையில துர்வாச முனிவரும் அவருடைய சீடர்களும் வர்றாங்க. இதை கவனிக்காமல் சுதபா முனிவரும் வெகு நேரமா தண்ணீரில மூழ்கி இருக்காரு. இதை பார்த்ததும் கோபமே உருவமான நம்ம துர்வாச முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. என்ன மதிக்காம நீ தண்ணீருக்குள்ள இருக்கிற, அதனால நீ தண்ணீரில வாழக்கூடிய தவளையாக மாறுன்னு சாபம் அளித்திருக்கின்றார். தவளை என்றால் மண்டுகம்னு அர்த்தம். மண்டுவாக மாறு என்று சாபம் இட்டிருக்கின்றார். இதை உணர்ந்த சுதபா முனிவர் துர்வாச முனிவரிடம் மன்னிப்பு கேட்கின்றார். துர்வாசர் மனமாறி இந்த மலையிலே தவம் செய்யு சொல்லியிருக்காங்க. ரிஷபாத்ரி மலையில சுதபா முனிவரும் தவம் செஞ்சிருக்காரு. மண்டுகமாக, அதாவது தவளையாக மாறிய அவருடைய சாபம் பெருமாளுடைய தரிசனத்தால் நீங்கி இருக்கின்றது. அப்படி பெருமாள் அவருடைய சாபத்தை தீர்க்கவே வைகை ஆற்றில் இறங்குகின்றார். அதையே இன்று மீனாட்சி திருக்கல்யாணத்தோடு ஒப்பிட்டு சொல்லப்படுகின்றது. கள்ளழகருக்கு பல திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டாலும் சித்திரை திருவிழா தான் மிகவும் முக்கியமானது, விசேஷமானது. மதுரை திருமலை நாயக்கர் தான் மதுரையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சியேற்றார். அவர் பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ரெண்டு விழாக்களுமே வெவ்வேறு மாதங்கள்ல தான் நடந்திருக்கு. அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண உற்சவம் மாசி மாசத்துலயும் அழகர் கோவில் திருவிழா சித்திரை மாதத்திலையும் நடந்திருக்கு. திருமலை நாயக்க மன்னர் தான் இந்த ரெண்டு விழாக்களையும் ஒன்னா சேர்த்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னு இந்த ரெண்டு விழாக்களையும் ஒன்று சேர்த்ததா கூறப்படுது. இதுக்கு கதையாக தான் தங்கையான மீனாட்சியோட திருக்கல்யாணத்தை காண பெருமாள் மதுரைக்கு எழுந்து வர சம்பவத்தையும் சொல்றாங்க. எப்போதுமே பார்வதி தேவிய கண்ணனுக்கு தங்கச்சியா தான் சொல்வாங்க. அப்ப தங்கையோட கல்யாணத்தை அண்ணன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வரும்போது கள்ளழகர் பல மண்டபங்களில் தங்கி இளைப்பாறுவார். பனிரெண்டு மைல் தொலைவை பெருமாளும் கடக்க வேண்டும். பெருமாள் இப்படி வருவதை அறிந்த மதுரை மக்கள் அவரை எதிர்கொண்டு வரவேற்க செல்வார்கள். இதுதான் இங்கு எதிர் சேவை நிகழ்ச்சியாகவும் நடக்கின்றது. நம்முடைய அழகர் குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றை நோக்கி புறப்பட்டு செல்வார். ஆனால் அவர் வைகையில் இறங்குவதற்கு முன்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலிலிருந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை பகவானுக்கு சூட்டுவதற்கு கொடுப்பார்கள். இது ஆண்டுதோறும் நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. வைகை ஆற்றில் பெருமாள் இறங்கியதும் வீர ராகவ பெருமாள் இவரை எதிர்கொண்டு அழைப்பார். இந்த திருவிழா நடக்கிற நேரத்துல லட்சோப லட்சம் மக்கள் எங்கிருந்தாலுமே இந்த மதுரை திருவிழால கலந்து கொள்வாங்க.
அழகர் ஆற்றில் இறங்கும் போது என்ன விதமான பட்டாடையை பகவான் உடுத்திட்டு வந்திருக்காரோ அதை பாக்குறதுக்காக மக்கள் அதிக ஆர்வத்தை காட்டுவாங்க. ஏன் அப்படின்னா அழகர் அணிந்து வரக்கூடிய பட்டாடைக்கும் அடுத்த ஆண்டு விளைய போகும் விளைச்சலுக்கும் தொடர்பு உண்டு அப்படிங்கிறது அந்த ஊர் மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாவும் இருக்கு. இனி இங்க இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியும் மிகவும் பிரசித்தி பெற்றவராய் இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா மலையாளத்தரசன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இந்த அழகரை மலையாள தேசமான கேரளத்துக்கு கொண்டு செல்லணும்னு திருடி செல்ல முயற்சி செய்கின்றாரு. அழகனைத்தான் யாராலையுமே அசைக்க முடியாதே. அதனால மலையாளத்தரசன் பதினெட்டு பேர்களை தயார் செய்து மந்திர தந்திரங்களால எப்படியாவது கள்ளழகரை திருடிட்டு வரணும்னு முயற்சி செய்யறாங்க. ஆனா அந்த பதினெட்டு பேருமே பகவானுடைய அழகில் மயங்கி பகவானுக்கு கட்டுப்பட்டு அங்கேயே பதினெட்டு படிகளாக மாறிவிடுகின்றார்கள். இந்த பதினெட்டு பேருடைய மந்திர சக்திக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்கு துணையாக வந்த காவல் தெய்வம்தான் கருப்பண சுவாமி. இவரும் பகவானை திருடிச் செல்ல முயற்சிக்கின்றார். ஆனால் முடியாதல்லவா? பகவானுடைய பேரழகில் மயங்கி அங்கேயே நான் பகவானுக்கு காவலாக இருக்கின்றேன் என்று அங்கேயே தங்கிவிட்டாராம். அவரை பதினெட்டு படிகளையும் காப்பதாக உறுதி கூறி அதற்கு அர்த்தஜாம பூஜை பிரசாதத்தை தனக்கு அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாராம். அங்கிருந்த அர்ச்சகர்களும் ஒத்துக்கொண்டார்களாம். அதன்படியே இங்கு காவல் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்பண சுவாமி இருக்கின்றார். இனி கோவிலுக்கு மேற்கு பிரகாரத்தில் யோக நரசிம்மர் எழுந்தருளியிருக்கின்றார். அவர் சற்று கடுகடுப்பான முகத்துடன் கோபத்தோடு இருக்கின்றாராம். அவரை சாந்தப்படுத்த எண்ணெய், பால், தயிர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்கின்றார்கள். இப்படி பல பிரசித்தி பெற்ற விஷயங்களை உள்ளடக்கியதுதான் நம்முடைய கள்ளழகருடைய வரலாறு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கிருச்சு. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நடக்கின்றது. இந்த திருவிழா முடிவடையும் தருவாயில், அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அழகர் கோவில் கொடியேற்றத்துடன் சித்திரை திருவிழா ஆரம்பிக்கின்றது. இருபதாம் தேதி அன்று மாலை திருக்கல்யாண மண்டபத்தில் கள்ளழகர் எழுந்தருள்வார். இருபத்தொன்றாம் தேதி மாலை பல்லக்கில் மதுரைக்கு புறப்பாடாவார். அதன் பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலையில மதுரை மூன்று மாவடி பகுதியில் பகவானுக்கு எதிர் சேவை நடக்கின்றது. அப்போது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் அவரை வரவேற்கின்றார்கள். சர்க்கரை கிண்ணத்துல தீபம் ஏற்றி கோவிந்தா கோவிந்தான்னு முழக்கமிட்டு கள்ளழகரை அழைப்பாங்க. அதன் பிறகு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில தான் கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்துல மதுரை வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய வைபவம் கோலாகலமாக நடக்க இருக்கின்றது. அப்போது பெருமாள் மேல தண்ணீர் பாய்ச்சி கோலாகலமா பக்தர்கள் கொண்டாடுவாங்க. பிறகு இருபத்தி நான்காம் தேதி காலை அங்கிருந்து பெருமாள் புறப்பாடாகி கருட வாகனத்தில் தேனூர் மண்டபத்திற்கு வருகின்றார். அங்குதான் மண்டூகமாக மாறிய சுதபஸ் மகரிஷிக்கு மோட்சம் கொடுக்கும் நிகழ்ச்சி நடக்கின்றது. பின்னர் இரவு முதல் விடிய விடிய ராமராயர் மண்டபத்தில் தசாவதார கோலத்தில் பெருமாள் அருள்பாலிப்பார். பிறகு இருபத்தி ஏழாம் தேதி காலையில்தான் பெருமாள் தன்னுடைய இடத்திற்கு திரும்புகின்றார். திருவிழா முடியும் நாளான இருபத்தெட்டாம் தேதி உற்சவ சாற்று முறை நடக்கும். அதாவது நம்ம பெருமாள் இவ்வளவு தூரம் எல்லாம் அலைஞ்செடுத்து வந்திருக்காங்க, அப்போது அவருக்கு ஓய்வு தேவைதானே, அதை தான் உற்சவ சாற்று முறை அப்படின்னு சொல்வாங்க. இப்படிதான் கள்ளழகர் கோவில்ல சித்திரை பெருவிழா முடிவடைய இருக்கின்றது.
ஆக மொத்தம் இந்த சித்திரை திருவிழா எல்லாருக்குமே ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும். எனக்கு இன்னமுமே ஸ்பெஷல்னு சொல்லலாம். எங்களுடைய இலங்கம் தேவி ஆலயமான துர்கா தேவி ஆலயத்துல இந்த வருட சித்திரை திருவிழா ரொம்பவே சிறப்பா நடைபெற இருக்கு. ஏன் அப்படின்னா பன்னிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் இந்த வருஷம்தான் மீண்டும் கும்பாபிஷேகம் காண இருக்கின்றது. ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் எங்க கோவில் கும்பாபிஷேகமும் இருக்கு. துர்க்கைனா வேற யாரும் இல்லைங்க, நம்ம கண்ணனுடைய தங்கச்சி தான், சகோதரி தான். அனைவருக்கும் நம்முடைய மீனாட்சி தாயாரின் அருள் கிடைக்க பிரார்த்திப்போம். கள்ளழகருடைய அருளும் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திப்போம். எங்கள் இலங்கும் தேவியான துர்கா தேவியின் அருளும் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திப்போம். இந்த வீடியோ பதிவுல இருந்து பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோல சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.